வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, கம்ப்ரஸர்களில் எந்த வகை டிசி மோட்டார் பயன்படுத்தப்படுகிறது? Series motor, cumulative compound motor, differential compound motor, shunt motor. Answer cumulative compound motor. ரெண்டாவது கொஷின், 2 பாயிண்ட் ஸ்டார்டர் டேஷ் உடன் பயன்படுத்தப்படுகிறது. DC shunt motor, DC series motor, DC short shunt compound motor, DC long shunt compound motor. Answer DC series motor. மூணாவது கொஷின், டிசி ஷண்ட் மோட்டாரை துவக்குவதற்கு பயன்படுத்தப்படும் ஸ்டார்டரின் வகை? 2 point, 3 point, 4 point, drum வகை. Answer 3 point starter. நான்காவது கொஷின், டிசி மோட்டாருக்கான ஸ்டார்டரில் துவக்க மின்தடை தயாரிப்பதற்கான உலோகத்தின் பெயரை குறிப்பிடுக. Manganin, nichrome, tungsten, eureka. Answer eureka. ஐந்தாவது கொஸ்டின், 4 பாயிண்ட் ஸ்டார்டரில் ப்ரொடெக்டிவ் ரெசிஸ்டர் ஆனது டேஷுடன் சீரிஸாக இணைக்கப்பட்டிருக்கும். Overload coil, no volt coil, armature, shunt field. Answer no volt coil. ஆறாவது கொஷின், டிசி ஷண்ட் மோட்டார் இயல்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் போது 3 பாயிண்ட் ஸ்டார்டரின் நோவோல்ட் காயிலின் முனைகள் ஷார்ட் ஆனால் என்ன நிகழும்? தொடர்ந்து முன்பக்கம் சுழலும், பின்பக்கமாக சுழலும், எரிந்துவிடும், நின்றுவிடும். ஆன்சர் நின்றுவிடும். ஏழாவது கொஸ்டின், டிசி மோட்டாரின் ஃப்ளக்ஸ் அதிகரித்தால் அதன் வேகத்தில் என்ன மாறுபாடு ஏற்படும்? அதிகரிக்கும், நிலையாக இருக்கும், குறையும், மாறிக்கொண்டே இருக்கும். ஆன்சர் குறையும். வார்ட் லியோனார்ட் முறையில் டிசி ஷண்ட் மோட்டாரை வேக கட்டுப்பாடு செய்யும் போது எந்த அளவிலான வேகத்தை பெற முடியும்? இயல்பான வேகத்தை விட அதிகமாக மட்டும், இயல்பான வேகத்தை விட குறைவாக மட்டும், பூஜ்ஜியத்திலிருந்து தீர்மானிக்கப்பட்ட வேகம் வரை, நிலையான இயல்பான வேகம். ஆன்சர் பூஜ்ஜியத்திலிருந்து தீர்மானிக்கப்பட்ட வேகம் வரை. ஒன்பதாவது கொஸ்டின், டிசி சீரிஸ் மோட்டாரின் சுழலும் திசையை மாற்றுவதற்கு கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று சரியானது அல்ல? சப்ளை முனைகளை மாற்றி இணைப்பது, சீரிஸ் ஃபீல்டு முனைகளை மாற்றி இணைப்பது, பிரஷ் தொடுநிலையை ஒன்றுக்கு ஒன்று மாற்றுவது, ஆர்மச்சூர் முனைகளை மட்டும் மாற்றி இணைப்பது. ஆன்சர் சப்ளை முனைகளை மாற்றி இணைப்பது. 10வது கொஸ்டின், டிசி சீரிஸ் மோட்டாரின் ஆர்மச்சூர் டார்க் ஆனது டேஷுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். Armature current, supply voltage, speed, efficiency. Answer armature current. 11வது question, DC shunt மோட்டாரில் சப்ளை முனைகள் மாற்றி இணைக்கப்பட்டால் மோட்டாரில் ஏற்படும் விளைவு என்ன?
டிசி ஜெனரேட்டர் போல் செயல்படும், திசை மாறி சுழலும், முன் சுழன்ற திசையிலேயே சுழலும், எரிந்துவிடும். ஆன்சர் முன் சுழன்ற திசையிலேயே சுழலும். 12வது கொஷின், டிசி காம்பவுண்ட் மோட்டாரின் பண்பு மாறாமல் அதன் சுழலும் திசையை மாற்றுவதற்கு கீழ்கண்டவற்றுள் எந்த முறை சரியானது? ஆர்மேச்சர் மின்னோட்ட திசையை மாற்றுவது, சப்ளை முனையை மாற்றி இணைப்பது, ஷண்ட் ஃபீல்டு முனையை மட்டும் மாற்றி இணைப்பது, சீரிஸ் ஃபீல்டு முனைகளை மட்டும் மாற்றி இணைப்பது. ஆன்சர் ஆர்மேச்சர் மின்னோட்ட திசையை மாற்றுவது. 13வது கொஷின், பின்வரும் எந்த ஒன்று மோட்டாரின் இன்சுலேஷன் ரெசிஸ்டன்ஸை மேம்படுத்தாது? இயந்திரத்தினுள் வெப்பக்காற்றை செலுத்துதல், பிரஷ்களை சுத்தம் செய்தல், கார்பன் ஃபிலமெண்ட் லேம்பால் வெப்பப்படுத்துதல், வைண்டிங்கிற்கு வார்னிங் செய்தல். ஆன்சர் பிரஷ்களை சுத்தம் செய்தல். 14வது கொஷின், ஆர்மேச்சர் மின்சுற்று திறந்த நிலை ஆவதற்கு கீழ்கண்டவற்றுள் எது முக்கியமான காரணமாகும்? ஃபீல்டு காயில் திறந்த நிலை ஆகுதல், காமுடேட்டர் பகுதிகளுக்கிடையே குறுக்கு சுற்று ஏற்படுதல், பிரஷ் தவறான நிலையில் இருத்தல், பிரஷ் அழுத்தம் சரியாக இல்லாதிருத்தல். ஆன்சர் பிரஷ் அழுத்தம் சரியாக இல்லாதிருத்தல். 15வது கொஷின், டிசி மோட்டார் ஓடத் துவங்கிய சிறிது நேரத்தில் நின்றுவிட்டால் அதற்கான காரணம் என்ன? லைன் வோல்டேஜ் குறைவாக இருத்தல், பிரஷ்கள் நியூட்ரல் பிளானில் அமையாதிருத்தல், மோட்டார் லோடுடன் சுழல்வதற்கான டார்க் போதுமானதாக இல்லாதிருத்தல், ஸ்டார்டரில் திறந்த மின்சுற்று ஏற்பட்டிருத்தல். ஆன்சர் மோட்டார் லோடுடன் சுழல்வதற்கான டார்க் போதுமானதாக இல்லாதிருத்தல். 16வது கொஷின், இயக்கத்தின் போது டிசி மோட்டாரின் பிரஷில் சேட்டரிங் அல்லது ஹம்மிங் சத்தம் உருவாவதன் காரணம் என்ன? ஓவர்லோடிங், பிரஷ் டென்ஷன் போதுமான அளவில்லாதிருத்தல், காமுடேட்டர் செக்மெண்டில் ஷார்ட் சர்க்யூட், பிரஷ் ஸ்ப்ரிங் அழுத்தம் சரியில்லாதிருத்தல். ஆன்சர் பிரஷ் ஸ்ப்ரிங் அழுத்தம் சரியில்லாதிருத்தல். 17வது கொஷின், டிசி சீரிஸ் மோட்டாருக்கு ஏசி சப்ளை கொடுத்தால் என்ன நிகழும்? சுழலும் திசை மாறுபடும், ஓடாது, காமுடேட்டரில் அதிகமான தீப்பொறி ஏற்பட்டு ஆர்மேச்சர் ரியாக்ஷன் காரணமாக வெப்பம் ஏற்படும், ஒன்றும் நடைபெறாது. ஆன்சர் காமுடேட்டரில் அதிகமான தீப்பொறி ஏற்பட்டு ஆர்மேச்சர் ரியாக்ஷன் காரணமாக வெப்பம் ஏற்படும். 18வது கொஷின், எந்த மெஷின் எலக்ட்ரிக்கல் பவரை மெக்கானிக்கல் பவராக மாற்றக்கூடியது? Alternator, DC motor, DC generator, transformer. Answer DC motor.
19வது கொஷின், டிசி மோட்டாரில் டார்க்கின் அலகு என்ன? Joule, newton, newton metre, watt. Answer newton metre. 20வது கொஷின், டிசி மோட்டாரை ஓவர்லோடிலிருந்து பாதுகாப்பது எது? Commutator, field diverter, armature diverter, starter. Answer starter. 21வது question, DC compound மோட்டாரை துவக்க எந்த வகை ஸ்டார்டர் பயன்படுத்தப்படுகிறது? 2 point starter, DOL starter, 4 point starter, star delta starter. Answer 4 point starter. 22வது question, DC மோட்டாரில் இன்சுலேஷன் ரெசிஸ்டன்ஸை அளக்க எந்த கருவி பயன்படுத்தப்படுகிறது? Earth tester, megger, voltmeter, ammeter. Answer megger. 23வது question, 10 kilowatt 250 volt DC மோட்டாரின் முழு லோடு மின்னோட்டம் dash. 10 ampere, 20 ampere, 30 ampere, 40 ampere. Answer 40 ampere. W is equal to V into I. W வந்து 10 கிலோவால்ட் கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு we வந்து 250 வோல்ட் கொடுத்துருக்காங்க. ஐயை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ அதை இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ணாக்க உங்களுக்கு ஐ வந்து 40 ஆம்பியர். ஆன்சர் 40 ஆம்பியர். 24வது கொஷின், ஆர்மச்சூர் மின்தடை 0.5 ஓம், மின்னோட்டம் 40 ஆம்பியர் உள்ள 220 வோல்ட் டிசி ஷண்ட் ஜெனரேட்டரின் பேக் இஎம்எஃப்ஐ கணக்கிடு. 220 volt, 210 volt, 200 volt, 190 volt. Answer 200 volt. IA is equal to V minus EB by RA. இதில் ஐஏ கணக்கிட சொல்லியிருக்காங்க. அப்போ IA into RA equal to V minus EB. அப்போது ஐஏ வந்து 40, ஆர்ஏ வந்து 0.5, வி வந்து 220 மைனஸ் இபி. அப்போது இபி ஈக்குவல் டு 220 மைனஸ் 20 equal to 200. அப்போ 200 வோல்ட். 25வது கொஷின், ஒரு 220 வோல்ட் டிசி மோட்டாரின் ஆர்மச்சூர் ரெசிஸ்டன்ஸ் 0.2 ஓம் மற்றும் பேக் இஎம்எஃப் 215 வோல்ட்டாக இருந்தால் அது எடுக்கும் மின்னோட்டம் dash. 15 ampere, 20 ampere, 25 ampere, 50 ampere. Answer 25 ampere. I is equal to V minus EB by RA. இதில் கொடுத்துருக்க அளவை சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ணால் 25 ஆம்ஸ். ஆன்சர் 25 ஆம்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.